உங்களுக்கு நான் என்ன குறை வச்சேன் சாப்பிடுறதுக்கு சாப்பாடு கொடுக்கலையா தங்கறதுக்கு இடம் கொடுக்கலையா நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் இடஞ்சலா இருந்தனா ஏன் இருபத்தஞ்சு வருஷம் சர்வீஸ்ல இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்ல மூணு வருஷம் கூலி கொடுக்கலங்கிறதுக்காக மூணு வீட்டுக்கார பொண்டாட்டி சேலை செஞ்சுட்டு இருக்கீங்க சரி அதுக்காக ஏதாவது காரணம் சொல்லலாம் அந்த அம்மா உள்பா வாடி போய் செஞ்சுட்டு உங்களுக்கு வெக்கமா இல்ல இதுக்கு நான் என்னடா பதில் சொல்லுவேன் நீங்களே வாய் திறந்து பதில் சொல்லுங்க நீங்க எனக்கு ஒரு பதில் சொல்லுங்க பாரு இங்க ஒரு கழுத்தை குத்த வச்சு உட்காந்துட்டு வாய கிண்டது

இந்த புல்லுக்கு தொழுநோய் ஹாஸ்பிடல்ல இடம் கிடைக்குதான்னு பாரு ஐயா என்ன எனக்கு ஒரு சந்தேகம் ஆரம்பிச்சியா தலையில முளைச்சா தலை தலைமுடின்னு சொல்றாங்க கையில முளைச்சா கை கைமுடின்னு சொல்றாங்க கால்ல முளைச்சா கால்முடின்னு சொல்றாங்க நெஞ்சில முளைச்சா துத்தரி அடுத்து நீ என்ன கேட்க போறேங்கிறது எனக்கு தெரியும் கேட்டா மogna அசிங்கமா பேசி போடுவேன் அதுல என்ன முகத்துல முளைச்சா முகமுடின்னு தான் சொல்லணும் ஏன் தாட்டிக்றாங்க சொன்ன இந்த மாதிரி எல்லாம் பேசி யாரா சொல்லி குடுறா ஏ மூள என்ன மூளை என்ன முழுகலியா வெச்சிருக்க யாரோ என்ன தைரியம் இருந்தா எந்த காட்டுக்குள்ளி போட்டு ஆடினா பட்டி போட்டு ஆடி இல்லையே புட்டி போட்டு ஆடலே இந்த எகத்தாலம் எல்லாம் எந்த கிட்ட வச்சுக்காத பல்ல எல்லாம் பல்ல பத்தி மட்டும் நீ பேசாத சத்தியமா இனிமே ஒன்னு சிரிக்க சொல்லவே மாட்டாத்தோ ஆத்தா பல்ல நான் கிட்ட கேள்வி கேட்கிறேன் தீபாவளி நாள போய் அவங்க கிட்ட எகத்தாளம் பேசிருக்கு பட்டாசரத்துக்கு அன்னைக்கு சேதன பல்லு தான் இது இருக்கடுதே இந்த வருஷம் பட்டாசு பல்தி ஒன்றரை வாயில அப்ப ஏன் வாயில வேண்டாம் பாரு இவன் வாயில போடு ஐயோ இருக்கடா அறிய கோண கால் திருக்கே ஆளாருக்கு எப்படி காட்ட சொந்த கொண்டா இருக்கீங்களா சொந்த கொண்டா இருக்கு பாரு என்றா சொல்றா இது வேறயா அந்த ஆடு மேய்கிற புள்ள உனக்கு மர்மகளா வர போகுதோ ஏன்டா இந்த கத்து கத்துற எனக்கு மர்மன்னா சொல்றா அடியே நாம

செத்து போற குழந்த பையன் போட்டு எருமி அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்க அப்படி என்ன சொந்த மாதிரி கேட்டாங்க வாயில குளுக்கட்டைய வச்சிருக்க இந்த சொல்லுடா வாயில எதுக்கிட்டா குளக்கட்டையே வச்சிருக்க

தேங்காய் பெரிய ஒரு விஷயத்தை அதாவது கழுது மேய்க்கிற பயிருக்கு இப்படி ஒரு அறிவான்னு பொறாமியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சுட்டு பக்கத்திலே நீ உட்கார்ந்து உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு

அமை போது ஒய் வைக்க போறீங்கல்ல ஆமாங்க அப்ப சாப்பிடுங்க பாயத்து கொண்டாங்க யார் நேரம் இருக்குல்ல

மக்களை அழுதான் விட்டுவனா சொல்ற பேசுகிறாங்க அந்த காரணத்தை கண்டுபிடிக்கிட்டா இது என்ன புல்லு புல்லுதான் இப்ப

அதுக்கு பதிலா நீ ஏத்துக்க டேய் எனக்கு சூடு சுரண இருக்குடா அதனாலதான் இந்த தூரம் அயோக்கியிருக்கிற துணியை துவைக்க மாட்டேன்னு உனக்கு தான் சுத்தமா அது இல்லையே ஆமா உன்ன நம்பி எவன்டா துணி போட்டா போட்டான் இவரா ஓ இவ்ரா ஆமா நீங்க முத முதல்ல பதவி ஏத்த உடனே இவர் அயல் நாட்டு அதிபரு முதல் சலவைய கொடுத்து இவரே குடுத்து பண்றாரு டேய் இவனே ஒரு இத்து போனவன் இவன் போட்டுன்றது ஒரு இத்து போன பனியன் இவங்க கிட்ட செலவைக்கு எடுத்த நீயும் ஒரு இத்து போனவன் ஒட்டு மொத்தமா குளத்துக்குள்ள இறங்கி குளத்தை கெடுத்துடாதீங்கடா ஐயோ அப்படி எல்லாம் செய்ய மாட்டோம்னே அப்பா ஆசிர்வாதா ஏய் ரொம்ப வெறுப்பேத்தாதே சாமி செலைன்னு கூட பாக்க மாட்டேன் எடுத்து மட்டன் மேல அடிச்சு போடுவேன் சரி இந்த வெத்தலை பாக்கிறத எடுத்துக்கோன்னே வெத்தல பாக்குற நான் எடுத்துக்கிட்டேன் தேங்காய் பழத்தை வெளிய எடுத்துட்டு போய் வித்துடலாண்ணா அவண்ணே என்ன ஓம அண்ணா போடா அண்ணே எடுத்துக்கிட்டேண்ணே போடாண்ணா ஐயையோக்கிறேன் எத்தனை நாளைக்கு இந்த கவுருன்னு பாக்குறேன் என்னன்னு நீங்க ஒரு தொழிலாளிக்கு தொழிலாளி ஒரு ஆதரவு தருவது இல்லையா எது அதாவது ஒத்துழைப்பு